ஆண்டவரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே உங்களை ஒரு விசை கூட நான் வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி உள்ளவனாய் இருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நீங்கள் அநேக சத்தியங்களை கற்றுக்கொண்டு வருகிறீர்கள். கர்த்தரிடத்தில் வளர்ச்சி அடைந்து அவரை அறிகிற அறிவிலே மென்மேலும் வளர்ந்து வருகிறீர்கள் என்று நான் முழு நிச்சயமாய் நம்பி இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடியதான தேவதாசர்களையும் அதற்கென்று உழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் தேவனுடைய சமூகத்திலே வைத்து நான் தேவனுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் மூலமாய் தேவனுடைய ராஜ்யம் கட்டப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. இன்னும் அநேகரை கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவாராக. இந்த நிகழ்ச்சியிலே பிரசங்கிக்கப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு விசுவாசிகளாக அவரை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளுக்கானது. அவர்கள் எப்படி சபையிலே வாழ வேண்டும், குடும்பத்திலே எப்படி இருக்க வேண்டும், அவர்கள் சத்தியத்தை எப்படி அறிந்து கொள்ள வேண்டும், வேதாகமத்தினுடைய மறைபொருள்கள் இவைகளெல்லாம் எப்படி நான் புரிந்து கொள்ளுவது என்பதை குறித்ததான அவர்களுக்குரிய சத்தியத்தை அவர்களுக்காக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இந்த காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சி. சரி, அது என்ன காதுள்ளவன் கேட்க கடவன்? ஆண்டவர் இந்த வார்த்தையை மிக அழகாய் பயன்படுத்துகிறார். அவர் இந்த உலகத்திலே வந்த பொழுது அநேகருக்கு அவருடைய சத்தியத்தை வெளிப்படுத்தி காண்பித்தார். எது உண்மை என்பதை அவர் வெளிச்சமாக்கினார், வெளியரங்கமாக்கினார். ஆனால் சிலர் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன் பலரே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசம் அன்றைக்கு அவர்கள் வாழ்க்கையில் இருந்த அவர்களுக்கு சிலர் போதிச்சிருந்தாங்க பாத்தீங்களா, அந்த உபதேசத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவர்களுக்கு அது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. ஏன் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசம் அது உண்மையாக இருந்தது. அது உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடியதான பாவங்களை வெளிக்கொண்டு வரக்கூடியதா இருந்தது. எப்பொழுதுமே உண்மை கசக்கும். மனிதன் உண்மையை எதிர்கொள்ளுவதற்கு பயப்படக்கூடியவனாய் இருக்கிறான். மனுஷனுடைய கிரியைகள் எப்பொழுதும் பொல்லாதவைகளாய் இருக்கிறது. ஆகவேதான் அவன் ஒளியை பார்த்து பகைத்து கொண்டிருக்கிறான், பயந்து கொண்டிருக்கிறான். மனிதர்களுடைய கிரியைகள் வெளியரங்கமாக்கக்கூடிய ஒன்று ஒளி. அந்த ஒளி இருக்கக்கூடிய இடத்துல மனுஷனுடைய கிரியைகள் வெளிப்பட்டு விடும். ஆகையால் அநேகர் அந்த ஒளியின் இடத்துல வர பயந்தார்கள். ஆகவே இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசம் அன்றைக்கு சிலரால் வெறுக்கப்பட்டது. ஆகவே தேவன் சொன்னார், காதுன்னு ஒண்ணு இருந்தா காதுள்ளவன் அதை கேட்பான்பா அப்படின்னு சொன்னார். ஆக இன்றைக்கும் கூட காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். அப்படிப்பட்ட ஒரு சத்தியத்தை தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம்.
என்ன அது? கொலோசேயர் புத்தகத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். கொலோசேயர் 3ஆம் அதிகாரம், அதில் இருக்கக்கூடியதான இரண்டு முக்கியமான வார்த்தைகளை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். அது என்ன? கொலோசேயர் 3ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்கள். என்ன சொல்லுகிறது அந்த வசனங்கள்? கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூரணமாக வாசமாய் இருப்பதாக. சங்கீதங்களினாலும் கீர்த்தனைகளினாலும் ஞான பாட்டுகளினாலும் ஒருவருக்கொருவர் போதித்து புத்தி சொல்லிக் கொண்டு உங்கள் இருதயத்திலே கர்த்தரை பக்தியுடன் பாடி, வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். கொலோசேயர் என்ற ஒரு நிருபம் அன்றைக்கு இருந்த கொலோசேய பட்டணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சபைக்கு எழுதப்பட்டது. சபை என்று சொல்லும் பொழுது கட்டடத்தை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளக்கூடாது. அந்த கட்டடத்திற்குள்ளாக இருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. எப்பொழுதுமே சபை என்பது கட்டிடம் ஆகாது. ஆனால் சபை கூடி வருவதற்கு ஒரு இடம் தேவைப்படலாம். இன்றைக்கு சிலர் கட்டிடம் தேவையில்லை என்று பேச ஆரம்பித்திருக்கிறார்கள். பிரியமானவர்களே, கட்டிடம் தேவையில்லை என்பதல்ல, நாம கூடி வரக்கூடிய அந்த கூட்டம், அந்த கூட்டத்திற்கு இருக்க ஒரு இடம் தேவைப்படுகிறது. அது சாதாரண மரத்தடியில இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண ஒரு மாட்டுக்கொட்டையில கூடி வந்தாலும் சரி, வீட்டுல கூடி வந்தாலும் சரி, ஒர்க் ஷாப்ல கூடி வந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல ஒரு மூலையில கூடினாலும் சரி, தனியா ஒரு ஹால் எடுத்து கூடினாலும் சரி, எங்க வேணாலும் கூடுங்க. அந்த கூடுகையினுடைய இடம் முக்கியம் அல்ல. இடம் எந்த விதத்திலும் நமக்கு ஆசீர்வாதத்தை தரப்போறது கிடையாதுங்க. இடம் என்னுடைய வாழ்க்கையை மாற்றாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சாதாரண ஒரு சத்திரத்திலே பிறந்தவர். அந்த இடம் அவருடைய வாழ்க்கையை மாற்றுமா? இல்ல. ஏரோது ராஜா மாட மாளிகையிலே பிறந்தவர். அந்த மாட மாளிகையிலே அவர் பிறந்ததுனாலே அவருடைய வாழ்க்கை ஏதாவது மாற்றப்பட்டு விட்டதா? கிடையாது. ஆக சபை எந்த இடத்தில் கூடி வருகிறது என்பது முக்கியம் அல்ல. அந்த கூடி வருகிற அந்த ஜனங்கள், அந்த கர்த்தருடைய பிள்ளைகள் தான் சபை. அவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்ப கொலோசு பட்டணத்தில் இருக்கக்கூடிய அந்த கூட்ட சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். அதே சமயத்துல இன்னொரு விஷயத்தையும் நம்ம ஞாபகத்துல வைக்க வேண்டி இருக்கிறது. நாம கூடி வரக்கூடிய இடம் முக்கியம் இல்லை. சிலர் அந்த இடத்தை முக்கியப்படுத்தி மாட மாளிகை போல கோபுரம் கோபுரமாக கட்டி ஒரு பெரிய ஆலயம் மாதிரி மற்ற மார்க்கத்தார் எல்லாம் பார்க்கும் பொழுது இது கோயில் அப்படின்னு கையெடுத்து கும்பிட, கட்டடத்தை கையெடுத்து கும்பிடக்கூடிய அளவுக்கான வேலையை இன்றைக்கு நாம் செய்து சபை அப்படிங்கிற சத்தியத்தினுடைய அருமையான விளக்கத்தை நாம கொஞ்சம் கொஞ்சமாக மறைத்து கொண்டிருக்கிறோம்.
ஆக இந்த கட்டிடம் என்பது அது ஜனங்கள் பார்க்கும் பொழுது அது ஒரு கோயில், நான் கையெடுத்து கும்பிடுறேன் அப்படிங்கிற ஒரு சத்தியத்தை வெளிப்படுத்தக்கூடாது. நீங்களும் நானும் தான் சபை அப்படிங்கிறத நாம் எப்படியாவது ஒரு வகையில மக்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும். அதுல நம்ம ஜாக்கிரதை உள்ளவங்களா இருப்போம். சரி, அந்த கொலோசே பட்டணத்திலே கூடக்கூடிய அந்த சபைக்கு பவுல் சொன்ன ஒரு அற்புதமான விளக்கம் அல்லது ஒரு கட்டளை என்று கூட நாம சொல்லலாம். இந்த சத்தியத்தை நாம் பின்பற்ற வேண்டும் என்று பவுல் விரும்புகிறார். அப்ப அவர் சொல்லக்கூடிய சத்தியத்தினுடைய விளக்கம் என்ன, அதை எப்படி நாம பின்பற்றுவது? முதல்ல என்ன சொல்லுகிறார்னா, 16வது வசனத்துல, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள் பரிபூரணமாக வாசமாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த வாசமாய் இருக்குதல் அப்படிங்கிறதுனுடைய சரியான விளக்கம் என்ன? வெறும் மனப்பாடம் பண்ணுதலா? இன்றைக்கு அநேகர் கர்த்தருடைய வார்த்தைகளை மனப்பாடம் பண்ணுவார்கள், இந்த vedhagamam த்தை மனப்பாடம் பண்ணுவார்கள், உண்மைதான். ஆனால் மனப்பாடம் செய்வதற்கும் இங்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கு வாசமாய் இருப்பதாக என்கிற வார்த்தைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. என்ன வித்தியாசம்? அப்ப மனப்பாடம் பண்ணக்கூடாதா? இல்லை பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை மனப்பாடம் பண்ண நான் அதிகமாய் ஊக்குவிக்கிறேன். மனப்பாடம் என்று சொல்லுவது, இப்ப பிள்ளைகள் பரீட்சைக்கு படிப்பாங்க பாத்தீங்களா, அப்படியே மனனம் பண்ணி ஒப்பிக்குதல், அது நல்லதுதான், அது எந்த விதத்திலும் தவறு இல்லை. ஆனால் மனப்பாடமே செய்யாம தான் தோன்றித்தனமாக கர்த்தருடைய வசனத்தை கொஞ்சம் கூட முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கக்கூடிய ஜனங்களும் இருக்கிறாங்க. அவங்களை குறித்து நான் சொல்லல, மனப்பாடம் பண்ணுவது நல்லது. ஆனா இந்த வசனம் மனப்பாடம் செய்வதை குறித்து பேசுகிறதான்னு கேட்டா இல்லை. எப்படி அது? நல்லா அந்த வசனத்தை வாசிங்களேன். கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூரணமாக வாசமா இருப்பதாக. வாசம் என்கிற வார்த்தை வாசமா இருக்குதல், குடியிருக்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறது. ஒரு வீட்டுல குடியிருக்குதல். கொஞ்சம் நல்லா யோசிங்க. இப்ப உங்க வீட்டுல நீங்க குடியிருக்கிறீங்க, இந்த வீட்டு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு வீடை கற்பனை பண்ணிக்கிங்க. இந்த வீட்டுல குடியிருக்கிறீங்க. அந்த வீட்டுல எங்கேயாவது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய வழி உங்களுக்கு மறந்து போயிருக்குமா? மறக்காது. எந்த இடத்துல எங்க ஷெல்ஃப் இருக்கு, எந்த இடத்துல கிச்சன் இருக்கிறது, எங்கே நாம் ரெஸ்ட் ரூமை வச்சிருக்கிறோம், இதெல்லாம் என்னைக்காவது நீங்க ஐயோ நான் மறந்துட்டேனே அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது உங்களுக்குள்ளாக ரத்தமும் சதையுமாய் மாறிவிட்டது. அப்போ குடியிருக்கக்கூடிய ஒரு வீட்டுல நாம எந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஞாபகத்துல வைத்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப அதே போல வசனம் எனக்குள் குடியிருக்கும் என்று சொன்னால், இன்னொரு ஒரு உதாரணத்தை கொண்டு விளக்குகிறேன். நான் இந்த கார் ஓட்டுவதற்காக பயிற்சி எடுக்க அந்த டிரைவிங் ஸ்கூலுக்கு சென்று இருந்தேன். அப்ப முதல்ல என்ன செஞ்சாங்க, நான் என்ன விருப்பத்தோடு போனேன் தெரியுங்களா? அப்படி போன உடனே என்னைய காருக்குள்ள உட்கார வச்சு அப்படியே ஓட்ட கற்றுக் கொடுத்துருவாங்கன்னு பயங்கர கனவுகளோடு போய் உட்கார்ந்துருந்தேன்.
அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? நேரா போன உடனே எனக்கு ஒரு புத்தகத்தை கொடுத்தாங்க. இந்த புத்தகத்தை கொடுத்துட்டு இதுல என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு தம்பி, இதை இன்னைக்கு ஃபுல்லா வாசிங்க படிங்க அப்படின்னாங்க. அங்க பாத்தீங்கன்னா அதுல பாத்தீங்கன்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருந்துச்சு. அதாவது நம்ம இந்திய அரசாங்கத்தினுடைய அந்த சாலைகளிலே எப்படி பயணிக்க வேண்டும் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்துச்சு. அடுத்த நாள் போனேன். இந்த நாளாவது நமக்கு கற்றுக் கொடுத்துருவாங்களா அப்படின்னு ரொம்ப, அதாவது கார்ல உட்கார வைப்பாங்களா அப்படின்னு ரொம்ப கனவுகளோட போனேன். அன்னைக்கும் எனக்கு அதை செய்யல. என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? ஒரு காருடைய போட்டோவை கொடுத்தாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஸ்டியரிங் வீல் படம் இருந்துச்சு. கீழே பாத்தீங்கன்னா அழுத்துவதற்கு 3 பெடல்கள் அங்கே இருந்தது. அதுல பாத்தீங்கன்னா இதெல்லாம் என்ன அப்படின்னு குறிப்பிட்டு இருந்தாங்க. அதை மனப்பாடம் பண்ண சொன்னாங்க, இதை நீங்க வாசிங்க. அடுத்து கார்ல இருக்கக்கூடிய சில முக்கியமான ஸ்பேர் பார்ட்ஸ், சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அப்படி சொல்லி கொடுக்கும் போது, அதாவது தியரிட்டிக்கலா ஃபர்ஸ்ட் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. பாருப்பா, இதுதான் ஸ்டியரிங், கீழே ஒரு 3 பெடல் இருக்கு பாத்தியா, இந்த வலது பக்கம் இருக்கக்கூடிய அந்த பெடலை நீ அமுக்குனேன்னு சொன்னா வண்டி போகும், இந்த நடுவாக இருக்கக்கூடிய பெடலை மிதிச்சேன்னு சொன்னா அது வண்டி நின்றுவிடும், இந்த பக்கம் ஒரு பெடல் இருக்கு அது கிளச்சு, எப்படி கியர் போட வேணும் அப்படி அதற்காக இது பயன்படுத்தப்படுகிறது. இப்படி எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு 3ஆம் நாள்ல தான் என்னை கொண்டு போய் அங்க உட்கார வச்சாங்க. அப்ப அடுத்து என்ன நடந்துச்சு தெரியுங்களா? நான் வாகனத்தை அப்படி ஓட்டி கொண்டு போய் கொண்டிருக்கிறேன். அப்ப உடனே என் அருகாமையில உட்கார்ந்திருந்த எனக்கு என்னுடைய ஆசிரியர், இந்த வாகனத்தை ஓட்டுவதற்கு சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த ஆசிரியர் சொன்னாரு, தம்பி உடனே பிரேக்கை போடுங்க அப்படின்னு சொன்னாரு. எனக்கு எப்படி பிரேக் போடுறதுன்னு தெரியல. ஒரு சில வினாடிகள் நான் எடுத்துக்கொண்டேன். ஏன் தெரியுங்களா? படிச்சதை மறந்துட்டேன். நடுவுல இருக்கிறத மிதிக்கணுமா, இந்த இடது பக்கம் இருக்கிறத மிதிக்கணுமா, இது ரெண்டுல எது பிரேக்கு, ஐயோ ஏதோ சொல்லி கொடுத்தாங்களே நான் மறந்துட்டேனே அப்படின்னு யோசிச்சு அப்புறம் ஆமா இந்த நடுவுல இருக்கிறத தான் மிதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகப்படுத்திட்டு அப்புறம் பேர் மிதிக்கிறேன். பாத்தீங்களா, சில மணி துளிகள் போயிருச்சு. அவர் சொன்னாரு, ஆரம்பத்துல அப்படித்தான் இருக்கும், போக போக நீங்க கற்றுக்கொள்ளுவீங்க. இப்ப நான் வாகனம் ஓட்டுவதற்கும் அன்றைக்கு வாகனம் ஓட்டுவதற்கும் வித்தியாசம் இருந்தது. இப்ப ஒரு செகண்ட்ல யாராவது குறுக்க வந்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என் மூளை நடுவாக இருக்கக்கூடிய அந்த பெடலை போய் மிதிச்சிருது. எனக்கு யாரும், நான் வந்து அந்த நேரத்துல உட்காந்து ஐயோ என்ன படிச்சோம் நாம, ஆமா, நடுவுல இருக்கக்கூடிய பெடலை மிதிச்சாதானே வண்டி நிக்கும் அப்படின்னு நான் யோசிச்சு மனப்பாடம் பண்ணதை புரிஞ்சு அப்படி நான் செயல்படல. எனக்குள்ளாக வானம் ஓட்டுதல் ரத்தமும் சதையுமாய் மாறி இருக்கிறது. எப்படி இருக்கு பாருங்க. இப்ப என்னால் அதை மறக்கவே முடியாது. இதுதான் குடிகொள்ளுதல், வாசமாய் இருக்குதல். அதை புரிய வைக்கிறதற்கு தான் இந்த உதாரணத்தை சொல்லுகிறேன். நீங்க சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க, பைக் ஓட்ட தெரிஞ்சவங்க, நீச்சல் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. இப்ப நான் சொல்றேன், நீங்க அப்படியே அதை மறந்துருங்க, ஒரு மணி நேரம் அதை மறந்துருங்க பார்க்கலாம். உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியும் பாத்தீங்களா, அதை மறக்க முடியுமா? மறக்க முடியாது. எதனால தெரியுங்களா? அது வாசம் பண்ணி விட்டது உங்களுக்குள்ளாக, உங்களுடைய ரத்தமும் சதையுமாக அது மாறிவிட்டது. நீங்க தலைகீழா நின்றாலும் கூட நீங்கள் கற்றுக்கொண்ட அந்த வாகனத்தை ஓட்டுகிற ஒரு விஷயத்தை, நீச்சல் அடிக்கிற அந்த கலையை நீங்க மறக்க முடியாது. கர்த்தருடைய வசனத்தை நிறைய பேர் மறந்து போயிடுறாங்க. சிலர் மேல மேடையில பேச கேட்டு இருப்போம், ரொம்ப அழகா வசனத்தை எடுத்து சொல்லுவாங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு பிரதர். ஆனா அடுத்த நாள் நம்ம யோசித்து பார்த்தா அவர் என்ன வசனம் சொன்னாரு, ஒண்ணுமே ஞாபகத்துல இல்லையேன்னு யோசித்துக்கிட்டு இருப்போம். எதனால தெரியுங்களா? வசனங்கள் வெறுமனே மனப்பாடம் செய்யக்கூடியது, இந்த மூளையில நின்று கொண்டு இருக்கிறது. இது எல்லாமே என்றைக்குமே கடைசி வரைக்கும் தங்காது, அது காணாமல் போய்விடும். பிரியமானவர்களே, அதனாலதான் பவுல் சொல்லுகிறார், கர்த்தருடைய அல்லது இயேசு கிறிஸ்துவினுடைய வசனம் பரிபூரணமாக நமக்குள் எப்படி இருக்கணுங்க? வாசமா இருக்க வேண்டும். அது எப்படி வாசமா இருக்க வேண்டும்? வேத வசனம் சொல்லுகிறது, சகல ஞானத்தோடு வாசமா இருக்க வேண்டும். ஏன் அப்படி? வெறுமனே கர்த்தருடைய வசனம் எனக்குள்ளாக வாசமா இருக்க வேண்டும் என்று எழுதாமல், ஞானத்தோடு அதை எப்படி எங்கு பயன்படுத்த வேண்டும் என்கிற அந்த ஞானத்தோடு கர்த்தருடைய வசனம் எனக்குள்ளாக வாசமாய் இருக்க வேண்டும். இப்ப ரத்தமும் சதையுமாய் கர்த்தருடைய வசனம் எனக்குள்ளாக இருக்கிறது. நான் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, அதையெல்லாம் நேர்த்தியாக கர்த்தருடைய வசனத்தின் அடிப்படையிலே நான் அதை செய்து முடிப்பேன். என்னுடைய முடிவுகள் கர்த்தருடைய வசனத்தின்படி இருக்கும். ஐயோ, அந்த இடத்துல நான் என்ன செய்வது ஏது செய்வது என்று நான் திணறிக் கொண்டிருக்க மாட்டேன். இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலைமையிலே கர்த்தருடைய வசனத்தை நாம் பின்பற்றுகிறோமா அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இதற்கு ஆதாரமாக அடுத்த வசனத்தையும் அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு விளக்குகிறார். பாருங்க, இப்படி சொல்லிட்டு கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளாக வாசமாய் இருக்கணும்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்லுகிறார் பாருங்க, 17வது வசனத்துல, வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும்.
அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள். இதற்கு அர்த்தம் என்ன? இன்றைக்கு இந்த வசனத்தை சரியா நாம புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா பல குளறுபடிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இந்த இயேசுவின் நாமம் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு இன்றைக்கு நிறைய குளறுபடியான உபதேசங்கள் நிலவி கொண்டிருக்கின்றன. இந்த வசனம் அதற்கு ஒரு விளக்கம் தரக்கூடிய ஒரு வசனமாக இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. இந்த வசனத்தை நாம எப்படி புரிந்து கொள்கிறோம் என்பதின் அடிப்படையில தான் நம்ம நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளுவோம், நிறைய வசனங்களையும் புரிந்து கொள்ளுவோம். என்ன அது? இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையையும் கவனமா பாருங்க. நீங்கள் வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது எதை செய்தாலும் என்ன செஞ்சாலும் சரி, அர்த்தம் என்ன? நீங்க வார்த்தையினாலாவது, அதாவது நீங்கள் என்ன பேசினாலும் சரி, உங்க வாழ்க்கையில எதை பேசினாலும் சரி, அதான் வார்த்தையினாலாவது, நீங்கள் எதை பேசினாலும், அடுத்து கிரியையினாலாவது, என்ன செயல்களை செய்தாலும். இப்ப நான் ஒரு டம்ளரை எடுத்து அப்படி இந்த பக்கம் வைக்கிறேன், ஒரு வாட்சை எடுத்து இந்த பக்கம் வைக்கிறேன், அது என்னதான்? ஒரு செயல்தான். நான் ஒரு வேலைக்கு போகிறேன், ஒரு தையல் இயந்திரத்துல தைத்து கொண்டு இருக்கிறேன், ஒரு மெக்கானிக் ஒர்க் நான் செய்கிறேன், ஒரு ஸ்பேனரை எடுத்து இந்த பக்கம் வைக்கிறேன், உண்மைதானே? கம்ப்யூட்டரை நான் ஒரு மவுஸை அப்படி செயல்படுத்தி கொண்டு இருக்கிறேன், கீபோர்டில் நான் டைப் பண்ணி கொண்டு இருக்கிறேன். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. நீங்கள் எதை செய்தாலும், வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது, நீங்கள் எதை செய்தாலும் அதையெல்லாம் எப்படி செய்யணும் தெரியுங்களா? கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து. நீங்கள் என்ன செய்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செய்து பிதாவை ஸ்தோத்திரிங்கன்னு போட்டிருக்கு. இப்ப நமக்கு ஒரு குழப்பம் வருகிறது. என்ன? அதை எப்படி இயேசுவின் நாமத்துல செய்தல்? இப்ப நான் டைப் பண்ண போறேன், இயேசுவின் நாமத்தில் செய்து அப்படின்னு போட்டிருக்கு பாத்தீங்களா? இயேசுவின் நாமத்தில் அப்படின்னு டைப் பண்றோமா? உரக்க சொல்லிட்டு இப்ப நான் இந்த பக்கம் இருக்கக்கூடிய ஒரு வாட்சை எடுத்து இந்த பக்கம் வைக்கிறேன். இப்ப நான் வைக்கணும்னா என்ன செய்யணும்? இயேசுவின் நாமத்தினாலே இந்த வாட்சை எடுத்து இந்த பக்கம் வைக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லணும்னு இந்த வசனம் சொல்லுதா? அந்த அடிப்படையா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா வசனம் அப்படித்தான் இருக்கு. மேலோட்டமா வாசிச்சா எப்படி இருக்கு? வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும் அதை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது நமக்கு அப்படித்தான் தோன்றுகிறது. ஒரு மனைவி இருக்கிறாள், மனைவியே இயேசுவின் நாமத்தினாலே எனக்கு காப்பி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லுகிறோமா? எதை செய்தாலும் அப்படித்தான் சொல்ல சொல்லி இருக்கு. அவங்க அங்கிருந்து சொல்றாங்க, இயேசுவின் நாமத்தினால உனக்கு காப்பி கிடையாது போயா அப்படிங்கிறாங்க.
இந்த மாதிரியான வார்த்தைகளை பேசுவதற்கா இந்த வசனம் சொல்லுகிறது? இல்லை பிரியமானவர்களே. இதனுடைய சரியான அர்த்தம் என்ன தெரியுங்களா? இயேசுவின் நாமத்தினாலே செய்து என்பதனுடைய சரியான விளக்கம், அதாவது நீங்கள் எதை செய்தாலும், அது வார்த்தையினாலாவது கிரியையினாலாவது எதை செய்தாலும் இயேசுவின் நாமத்தினாலே செய்யுங்கள் என்று சொன்னால் இயேசுவினுடைய உபதேசத்தின்படி செய்யுங்கள், அவருடைய அதிகாரத்தின்படி செய்யுங்கள், அவருடைய அனுமதியின்படி செய்யுங்கள். அதை குறிப்பிடுவதற்காகத்தான் இயேசுவின் நாமத்தினாலே செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவர் போதித்த அந்த அடிப்படையின் விஷயத்திலே, அவருடைய சத்தியத்தின் அடிப்படையிலே என்று அர்த்தம். இதை இன்னும் கூடுதலாய் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இதற்கு முன்பதாக நம்ம வாசிச்சோம் பாத்தீங்களா, அந்த வசனத்திலேயே ஆன்சர் இருக்கிறது. என்ன அது? அதுக்கு முந்தின வசனத்துல நாம என்ன வசனம் வாசிச்சோம்? கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல பரிபூரணமாக ஞானத்தோடு வாசமாய் இருப்பதாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அல்லவா? அப்ப கிறிஸ்துவின் வசனம் எனக்குள்ள வாசமாய் இருந்தால் மட்டும்தான் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தில் நான் செய்ய முடியும். என்ன அர்த்தம் அது? இயேசுவின் நாமம் என்று சொல்லும் பொழுது, ஆண்டவரே உம்முடைய வசனத்தின்படி இந்த வேலையை நான் செய்து கொண்டிருக்கிறேன். எந்த வேலை செஞ்சாலும் சரிங்க, நீங்க என்ன பேச்சு பேசினாலும் சரி, நீங்க இயேசுவின் நாமத்தினாலே என்று சொல்லும் பொழுது வெறுமனே இயேசுவின் நாமம்னு சொல்லுகிறது அல்ல, கிறிஸ்துவின் உபதேசத்தின்படி நீங்கள் செய்வதுதான் இயேசுவின் நாமத்தின்படி செய்யுதல். இப்போ ஒருவரை நான் கெட்ட வார்த்தை கொண்டு திட்டுகிறேன். அப்படி திட்டும் பொழுது அப்ப நான் அதை இயேசுவின் நாமத்திலே செய்ய முடியுமா? முடியாது. இயேசு அதை அனுமதிக்க மாட்டார். அப்ப இயேசு கிறிஸ்து அனுமதிக்காததை, இயேசு கிறிஸ்து அங்கீகரிக்காததை, இயேசு கிறிஸ்து உபதேசிக்காததை நான் ஒருபோதும் செய்யக்கூடாது. அப்படி செய்வேன் என்று சொன்னால் அது பாவம், கர்த்தருக்கு விரோதம். அதை குறிப்பாக வெளிப்படுத்துகிற வார்த்தை தான் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கள் எதையும் செய்யுங்கள் என்பது. அதே மாதிரிதான் இயேசுவின் நாமத்திலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பேதுரு கொடுக்கிறார், சீஷர்கள் கொடுக்கிறாங்க. அர்த்தம் என்ன? இயேசு கிறிஸ்து உபதேசித்த அந்த உபதேசத்தின் அடிப்படையில, அந்த அதிகாரத்தின் அடிப்படையிலே நாங்கள் இந்த ஞானஸ்நானத்தை நாங்கள் உங்களுக்கு தருகிறோம், எங்களுடைய சுய உபதேசத்தின்படி அல்ல. அதுதான் அதனுடைய அர்த்தம். சும்மா வெறுமனே தண்ணியில முங்கும் போது இயேசுவின் நாமம் அப்படின்னு உச்சரிச்சு பேசுகிற அந்த ஒரே அந்த உச்சரிப்பை குறித்து இந்த வசனங்கள் பேசவில்லை. இன்னொரு இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ரொம்ப தெளிவாய் சொல்லுகிறார், என் நாமத்தின் மூலமாய் நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை தருவேன். அர்த்தம் என்ன? ரொம்ப சிம்பிள். இயேசு கிறிஸ்துவின் உபதேசத்தின் அடிப்படையில, அவருடைய அனுமதியின் அடிப்படையில, அவருடைய அங்கீகாரத்தின் அடிப்படையிலே, அவருடைய அதிகாரத்தின் அடிப்படையிலே நாம் போய் பிதாவினுடைய சமூகத்திலே அமர்ந்து நாம் கேட்கிறோம். வெறுமனே இயேசுவின் நாமத்துல அப்படின்னு சொல்லிட்டா உடனே நாம இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தின் அடிப்படையிலே ஜெபிக்கிறோம் என்று அர்த்தம் அல்ல. நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? நிறைய பேர் இயேசுவின் நாமத்தினாலேன்னு சொன்னாலே வெறும் பெயரை மட்டும்தான் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். பிரியமானவர்களே, அப்படி அல்ல.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நீங்கள் ஜெபிக்கிறது என்றால் என்ன அர்த்தம் தெரியுங்களா? இயேசு கிறிஸ்து அங்கீகரித்த, அனுமதித்த, அவருக்கு விருப்பமான அடிப்படையிலே நான் போய் கேட்கிறேன் என்று அர்த்தம். இன்னொரு இடத்துல நாம் இப்படியாக வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த உலகத்திலே மனுக்குலம் ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு கிறிஸ்துவின் நாமமே அல்லாமல் வேற எந்த ஒரு நாமமும் கொடுக்கப்படவில்லை. உண்மைதானே? அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்கள் யாராய் இருந்தாலும் சரி, அவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள் என்று மிக தெளிவாய் வேதம் பேசுகிறது. அர்த்தம் என்ன? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை, அதாவது பெயரை, அந்த நேம், இயேசுவின் பெயரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்களா? அந்த வசனம் அப்படியாய் பேசுகிறது. அதனுடைய அர்த்தம் பெயரை தொழுது கொள்ளுதல் இல்லை. பிரியமானவர்களே, பெயரை யார் வேணாலும் தொழுது கொள்ள முடியும். இன்னைக்கு நிறைய வீடுகளிலே பாத்தீங்கன்னா இயேசு அப்படிங்கிற பெயரை மாட்டியிருப்பாங்க, அந்த போட்டோவை மாட்டியிருப்பாங்க. அங்க போய் அந்த அதை கும்பிட்டுக்குவாங்க, தொழுது கொள்ளுவாங்க. எனக்கு இயேசுங்கிற பேர் ரொம்ப பிடிக்குங்க, ஏதாவது கஷ்டம் வரும்போது இயேசு இயேசுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். இயேசுங்கிற பெயரை நம்புவது என்பது என்ன அர்த்தம் தெரியுங்களா? இயேசு கிறிஸ்து அந்த நபருடைய போதனையை நம்புதல். இயேசு கிறிஸ்து எதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார்? இயேசுவின் நாமத்தில் நான் விசுவாசம் வைத்திருக்கிறேன் என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா? அதனுடைய விளக்கம் என்ன? இயேசு கிறிஸ்துவுடைய உபதேசம், இயேசு கிறிஸ்துவுடைய வாழ்க்கை. அவர் எனக்காக என்ன செய்தார்? அவர் சிலுவையிலே பாடுபட்டு அறைந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். அந்த செயலின் மூலமாக அவரில் நான் விசுவாசம் வைக்கும் பொழுது நான் ரட்சிக்கப்படுகிறேன். இதை குறிப்பாய் வசனம் என்ன சொல்லுகிறது? இயேசுவின் நாமத்தில் நீ விசுவாசம் வைத்தால், அதான் அதனுடைய அர்த்தம். அப்ப நாமத்தில் வெறும் பெயரில் விசுவாசம் வைத்தாய் என்று அர்த்தம் அல்ல. அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தையும் உள்ளடக்கியதுதான் அந்த இயேசுவின் நாமம் என்பதனுடைய விளக்கம். ஒரு இடத்துல பரிசேயர்கள், சதுசேயர்கள் இவர்கள் இயேசு கிறிஸ்துவினுடைய சீஷர்களிடத்துல வர்றாங்க. அங்க ஒரு கட்டளையை கொடுக்கிறாங்க, இனிமேல் நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை குறித்து பேசவே கூடாது, அவருடைய நாமத்தை குறித்து பேசக்கூடாது அப்படின்னு கட்டளை இட்டுட்டு போயிட்டாங்க. இதுக்கு என்ன அர்த்தங்க? இயேசுவின் பெயரை மட்டும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு அர்த்தமா? இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாதுன்னா? இல்ல இல்ல இல்ல. இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாதுன்னா இயேசு கிறிஸ்துவையே நீங்கள் பேசக்கூடாது, அவருடைய உபதேசத்தை குறித்து பேசக்கூடாது, அவருடைய வாழ்க்கையை குறித்து பேசக்கூடாது, அவர் மேசியா என பேசக்கூடாது. அதை குறிப்பாய் உணர்த்துவதற்கு தான் இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாது என்று சொல்லுகிறார்கள். ஆனா இன்றைக்கு இந்த இயேசுவின் நாமம் அப்படிங்கிற வார்த்தை தவறாய் அநேகரால் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. vedhagamத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோசெயருக்கு எழுதின அந்த நிருபத்தின் மூலமாக ஒரு விஷயத்தை நாம கற்றறிந்திருக்கிறோம். நீங்கள் எதை செய்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செய்யுங்கள் என்று சொல்லும் பொழுது, வெறுமனே இயேசுவின் நாமத்திலே, இயேசுவின் நாமத்திலே செய்கிறோம், இயேசுவின் நாமத்திலே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு செய்வதை குறித்து இந்த வார்த்தை பேசவில்லை. இயேசுவின் நாமத்திலே செய்யுங்கள் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தின்படி செய்யுங்கள், அவருடைய அதிகாரத்தின்படி செய்யுங்கள், அவர் இதை விரும்பி இருந்தால் நான் தைரியமா சொல்ல முடியும், நான் இயேசுவின் நாமத்தினால் இதை செய்திருக்கிறேன். இப்ப சொல்லுங்க, நீங்க வீட்டுல எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல செய்றீங்களா? உங்களுடைய டிவி பார்க்கிற நேரம், உங்களுடைய தொலைபேசி அல்லது செல்போன்ல நீங்க பார்க்கிறவைகள், இவைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருக்கின்றவைகளா என்று நான் கேள்வி கேட்கிறேன். நீங்க வேலை செய்யற இடத்துல நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்கள், நீங்கள் செயல்படக்கூடிய செயல்பாடுகள், உங்களுடைய உறவினர்களோடு நீங்கள் பேசுகிற விஷயங்கள், இவை எல்லாவற்றிலும் இயேசுவின் நாமத்தினாலதான் இதை நான் செய்கிறேன்னு தைரியமா உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியணுங்க. அதனாலதான் அப்போஸ்தலனாகிய பவுல் இதை சொல்லுகிறார், கர்த்தருடைய வசனம் உங்களில் பரிபூரணமாய் வாசமாய் இருந்தால் நீங்கள் எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செய்வீர்கள். அப்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்குத்தான் அங்கு மதிப்பு அதிகம். பிதாவாகிய தேவன் அதில் தான் பிரியப்படுகிறார். அப்பதான் தைரியமா நாம செய்ய முடியும். என்ன செய்ய முடியும்? ஸ்தோத்திரம் செய்ய முடியும். பிதாவாகிய அந்த தேவனுக்கு முன்பதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செயல்படுகிறவர்களால் மாத்திரம்தான் ஒரு நல்ல ஆராதனையை ஏறெடுக்க முடியும். பிரியமானவர்களே, ஆக நீங்கள் எதை செய்தாலும் அது இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்தின் அடிப்படையில் இருக்கின்றனதா அப்படிங்கிறத ஆராய்ந்து பாருங்க. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். தேவனுடைய நாமத்திற்கு இன்றுமென்றும் சதா காலங்களிலும் நான் மகிமையை செலுத்துவோம். அவருக்கே கிருபையும் மகிமையும் புகழ்ச்சியும் உண்டாவதாக. ஆமென். God bless you. Thank you.